பசுமையான குன்றுகளுக்கு நடுவே அமைந்த ஒரு வினோதமான கிராமத்தில் ராஜன் என்ற ஒரு எளிய எழுத்தாளர் வாழ்ந்து வந்தார். அவர் எழுதவும் படிக்கவும் திறன் பெற்றிருந்தார். ஒரு நாள் ஒரு புகழ்பெற்ற முனிவர் தனது போதனைகளை எழுதுவதற்கு யாரையாவது தேடி கிராமத்திற்குச் சென்றார். ராஜன் வேதங்களால் அலங்கரிக்கப்பட்ட தனது எளிய குடிசையுடன் முனிவரின் கண்ணில் பட்டார். ராஜனின் நேர்மை மற்றும் பக்தியால் ஈர்க்கப்பட்ட முனிவர் புனிதமான பணியை அவரிடம் ஒப்படைத்தார். தன் பேனாவின் ஒவ்வொரு அடியிலும் ராஜன் ஞானியின் வார்த்தைகளை பயபக்தியோடும் தெளிவோடும் உள்வாங்கிக் கொண்டான். ராஜன் போதனைகளை நுணுக்கமாக குறிக்கும்போது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற thirukkural ராஜனின் நினைவுக்கு வந்தது. அதாவது ஆ என்ற எழுத்து அனைத்து எழுத்துக்களிலும் முதன்மையானது. அதேபோல் கடவுளின் ஒலி உலகின் அனைத்து ஒலிகளிலும் முதன்மையானது. படைப்பின் ஒவ்வொரு அம்சத்திலும் தெய்வீக சாரம் ஊடுருவுகிறது என்பதை ராஜன் தனது படைப்பின் மூலம் புரிந்து கொண்டார். மேலும் உண்மையான ஞானம் எல்லாவற்றிலும் தெய்வீகத்தின் இருப்பை அங்கீகரிப்பதில் இருந்து தொடங்குகிறது என்பதையும் ராஜன் உணர்ந்தான்.